நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 5 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனித்து ஒழுங்குபடுத்துங்கள். உங்கள் மனைவியிடம் சேர்ந்து நீங்கள் எதிர்காலத்திற்கான பொருளாதார திட்டத்தை உருவாக்குவீர்கள். மேலும் இந்த திட்டமும் வெற்றிகரமாக இருக்கும். வீட்டு வேலைகளை முடிக்க இன்று உகந்த நாள். வீட்டில் நின்று போயிருந்த வேலைகளை இன்று முடிப்பீர்கள். ரொமான்டிக் உணர்வுகளுக்கு எதிர்பலனும் இன்று கிடைக்கும். உங்கள் குடும்பத்தின் உதவியால் தான் வேலையில் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும் என்கின்ற நீங்கள் உணர்வீர்கள். வணிகர்கள் இன்று வழக்கத்தை விட தங்கள் குடும்ப உறுப்பினரிடம் அதிக நேரம் செலவிட விரும்புவீர்கள். இது உங்கள் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை உருவாக்கும். இன்று நீங்கள்